திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயில் கிரிவலம் பற்றின பதிவு தான் இது. மலையே சிவனாக வழிபடுற அருணாச்சலேஸ்வரர் கோயில் பின்னாடி இருக்க அண்ணாமலை அப்படின்னு பக்தர்களால் அழைக்கக்கூடிய மலையை சுற்றி இருக்க 14 கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே கடக்கிறது தான் திருவண்ணாமலையோடைய கிரிவலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரிவல பாதையை பௌர்ணமி தினங்களில் கடக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா கருதப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சுட்டு கிரிவலம் மேற்கொண்டோம் அப்படின்னா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. கிரிவலம் வரும்போது அங்கே இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு தானம் செய்கிறது சிறப்பான விஷயமா கருதப்படுது. சித்தர்கள் அங்கே சாதுக்கள் வடிவில் இருக்காங்க அப்படின்னு நம்பப்படுது. அவர்களுக்கு அன்னதானம் செய்கிறதுனாலையும் தானம் செய்கிறதுனாலையும் பாவங்கள் எல்லாமே அகலும் அப்படின்றது பழைய காலங்கள்லேருந்தே ஒரு பெரிய நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. வயசானவங்களாகட்டும் உடல் நலிவுற்றவர்களாகட்டும் இந்த அண்ணாமலையாரை தரிசனம் செஞ்சுட்டு கிரிவலம் வரணும் அப்படின்னு நினைச்சாலே போதும், பிரம்மஹத்தி தோஷம் நீங்கி அவங்களோட வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெறுவாங்க அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் கிரிவலம் மேற்கொள்ளணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, வருஷம் முழுதும் இருக்கக்கூடிய 365 நாட்களும் கிரிவலம் மேற்கொள்ளலாம். பிறந்த நாளாகட்டும், திருமண நாளாகட்டும், முன்னோர்களோட நினைவு நாளாகட்டும், எந்த ஒரு சிறப்பான தினங்களையும் நம்ம சிவபெருமானை வேண்டிக்கிட்டு கிரிவலம் மேற்கொள்ளலாம். அண்ணாமலையாரை கிரிவலம் செய்கிறது எந்தெந்த நாட்களில் செய்யலாம், என்னென்ன நன்மைகள் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம். அண்ணாமலையாரை கிரிவலம் செய்கிறது எந்த ஒரு நாள்லையும் பண்ணலாம். திங்கக்கிழமை வலம் வந்தோம் அப்படின்னா இந்திர பதவி கிட்டும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தோம்னா கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கிரிவலம் சென்றோம் அப்படின்னா கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டா ஞானம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டோம் அப்படின்னா வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. சனிக்கிழமை கிரிவலம் போயிட்டு வந்தோம்னா பிறவி பிணி அகலும் அப்படின்றது பெரும் ஐதீகமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டால் சிவலோக பதவி கிட்டும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தூரத்தையும் நடந்து தான் கடக்கணும். இடமிருந்து வலம் மட்டுமே செல்ல வேண்டும். அப்படி போகும்போது நம்ம நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கலாம் அல்லது சிவபுராணம் பாராயணத்தை செய்தபடியே கிரிவலம் வரலாம். அப்போதான் நம்மளுக்கு கிரிவலம் செல்றதுக்கான முழு புண்ணியமும் வந்து சேரும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. நாளைக்கு வரக்கூடிய ஆடி மாத பௌர்ணமி அற்புதமான நாளாக இருக்குது. அதாவது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்த மாதிரி வரக்கூடியதாக இருக்குது. இது வந்து கூடுதல் சிறப்பை தரக்கூடியதாக இருக்குது. அதாவது சனிக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டோம் அப்படின்னா பிறவி பிணிகள் அகலும் அப்படின்றது நம்பிக்கை. ஞாயிற்றுக்கிழமை மேற்கொண்டோம் அப்படின்னா சிவலோக பதவி கிட்டும் அப்படின்றதும் நம்பிக்கையாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நாளைக்கு வரக்கூடிய பௌர்ணமி தினம் சனி ஞாயிறு 2 நாட்களும் சேர்ந்து வரதா இருக்குது. அப்போது கிரிவலம் மேற்கொண்டோம் அப்படின்னா மிகப்பெரிய சிறப்பு அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. கிரிவலம் செல்லக்கூடிய உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 20 சனிக்கிழமை சாயங்காலம் 6:05 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:48 மணிக்கு நிறைவடையுது. சரிங்க, சீக்கிரமே அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.